அனைவருக்கும் எனது முகமன்கள். இன்று ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாம். சிறுகதையின் தலைப்பு குற்றத்திற்கு திரும்புதல். ஆசிரியர் கா. ரபீக் ராஜா. இந்த சிறுகதை அதே தலைப்பில் உள்ள தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த கதை இஸ்லாமிய நடைமுறைகளை சரிவர பேணாத அறியாத ஒரு இளைஞன் இஸ்லாமிய கட்டுக்கோப்புள்ள ஒரு சூழலில் சிக்கிக்கொண்டால் அவனது இயல்புக்கு ஏற்றவாறு மனநிலை எவ்வாறு செயல்படும் என்பதை காட்சிப்படுத்துவதாக இந்த சிறுகதையை நான் விளங்கி கொண்டேன். சிறுகதை இவ்வாறாக துவங்குகிறது. ஒரு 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 தெரு இருக்கு. அதில் குறிப்பிட்ட நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க அவங்க கல்லூரி முடிச்சுட்டு இருக்கிறாங்க. கல்லூரி காலகட்டத்தில் வேறு வேறு துறையில் அவங்க வந்து பயின்றாலும் ஒரே செட்டாக அவங்க வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக இந்த கதை நாயகன் அவர் என்ன பண்ணுவார்னா, வெள்ளிக்கிழமை கூட வந்து காலையில் அந்த காலேஜ் பாடங்கள்லாம் இது பண்ணாமல் கட் பண்ணிட்டு சினிமா தேட்டருக்கு நண்பர்களோட திரிவார், பியர் அடிப்பார். அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அந்த பள்ளி வாசல்லேருந்து மற்றவர்கள் வந்து தொப்பியோட வெளியில் வருவாங்க. அதை பார்த்தபோது தான் தெரியும், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தானும் ஒரு இஸ்லாமியன் தான் சொல்லிட்டு இவருக்கு வந்து நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை முறை போயிட்டுருக்கு. இந்த நண்பர்களுக்கு வந்து பொதுவாக என்ன பொழுதுபோக்குன்னா, அந்த யாராவது இவங்க செட்டாக போவாங்க, லுங்கியோட போவாங்க, கைலியோட போவாங்க. போகும்போது டக்குன்னு யாராவது பெண்கள் வர பட்சத்தில் யாராவது ஒரு கையிலேயே இன்னொருத்தவங்க வந்து உருவி விட்டுட்டு ஒரு கேலியாக நடந்துப்பாங்க. இதுக்காகவே எல்லாரும் ஒரு ட்ரௌசர் மாதிரி போட்டுட்டு அந்த கைலிங்கிறது ஒரு மேலங்கி மாதிரி தான் அவங்க வந்து கட்டிட்டு போவாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் நடக்குது. இவருக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி வர்றாங்க. இதோட விபரீதம் எங்கே போய் முடியுதுன்னா, இவங்க அம்மா அப்பா இவரை மூட்டை முடிச்சு கட்டி, உனக்கு மெட்ராஸில் ஒரு வேலை காத்துக்கிட்டு இருக்கு, நீ அங்கே போய் வேலை பாருப்பான்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே உள்ள சூழல் என்னன்னா, அது அந்த கம்பெனியோடைய CEO ஒரு தூரத்து சொந்த மாதிரி அறிமுகப்படுத்துகிறாங்க. அவரை பற்றின ஒரு குறிப்புனா, அவர் ரொம்ப நல்லவர், அது மட்டும்தான் அவங்க வந்து சொல்றது. அவர் வந்து உனக்கு வேலை கொடுப்பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இவர் வர்றாரு. அந்த நல்லவருக்கு, அதாவது இந்த எழுத்தாளருடைய சிறப்பு என்னன்னா, ஒரு எல்லாமே ஒரு மாதிரி நகைச்சுவையாக கொண்டுட்டு போவார். வாசிக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு சுவையாக இருந்தது. ஸோ அந்த நல்லவருக்கு இவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது அவர் எடுத்து பேசுகிறாரு. சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படிங்கிற மாதிரி இவருக்கு தெரிய வருது. அதாவது அப்படி சொல்லி தான் அறிமுகப்படுத்துகிறார் அவர்.
இவர் போகும்போதோ வீட்டிலே எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஒரு 10 இளைஞர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அந்த அந்த வீட்டு இவர் அந்த அந்த சிஇஓ அவர் ஒரு நெஞ்சு வரையும் வயிறு வரையும் தாடியோடு இருக்காரு. பாதி நரைச்சும் பாதி நரைக்காம இருக்கிறாரு. அவருடைய குடும்ப பின்னணி என்னன்னா, அவருடைய தந்தை ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், தாய் கூட வந்து பணிபுரிஞ்சவங்க தான். இது ஒரு அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்றவங்க அவங்களும். மனைவி, 2 மகள், இந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த அந்த வீட்டில் தான் இவரும் தங்கணும். இவர் வந்து தூரத்து சொந்தங்கிறால ஏதோ அவர் ஒரு மாதிரி பரிதாபப்பட்டு இவருக்கு வேலை கொடுக்குற மாதிரி அவரும் நடந்துக்கிறாரு. இவருடைய பின்னணியை பற்றியெல்லாம் இவர் விசாரிப்பார், தன் குடும்பத்தை பற்றி விசாரிப்பார்லாம் எதிர்பார்க்குறாரு. அதெல்லாம் அவங்கெல்லாம் கண்டுக்கிற மாதிரியே இல்லை. இவரை வந்து ஒரு ஒரு அலுவல் வேலையை விட அவங்க சொந்த வேலையை தான் அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அதுவே இவருக்கு ரொம்ப ஒரு இதை ஏற்படுத்துது. ஒரு என்ன சொல்ற, ஒரு மன இறுக்கத்தையோ இல்லை ஒரு ஒரு கோபம் உண்டாக்குது. இவர் எல்லாம் பொறுத்துக்கிட்டு போறாரு. அந்த ஆஃபீஸில் எல்லாருமே தான் வேலை உண்டு தான் உண்டு. இன்னொன்று, அந்த எல்லாருமே 5 வேளை தொழுகிறவங்களா இருக்கிறாங்க. எல்லாருமே தாடி வச்சிருக்காங்க. இஸ்லாமிய வழிமுறை ரொம்ப பேன்ற ஒரு டிசிப்ளின்டான ஆளுங்களாக தான் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அந்த சூழலே ரொம்ப ஒரு நெறிமுறைகளை வந்து பேணக்கூடிய ஒரு மாதிரி அந்த அந்த இவருக்கு அந்த ஒரு வாழ்வியல் வந்து ஒத்து போகலை. பட் இருந்தாலும் வந்ததுக்கு ஒரு 6 மாதம் அங்கே இருந்துருவோம் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இருக்கிறாரு. இதுக்கிடையில அந்த அந்த சிஇஓடைய தந்தை வந்து இவரை டார்ச்சர் பண்ணுவார். அந்த வேலை பண்ணு இந்த வேலை பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவும் இது பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த அழகு சாதனை இதெல்லாம் ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். ஸோ அதை வச்சு இவர் ஒரு நாள் சிரிக்க போய் அதுவே இவருக்கு வினையாக போய் முடிஞ்சு வேலையெல்லாம் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க. அந்த பெண்கள் 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மதரசா, அதாவது குரான் கற்றுக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. அவங்க கூட இவரும் போகணும். ஒரு துணைக்கு கூடனா ஒரு இடைவெளி விட்டு போகணும் கொள்ளணும். அங்கேயும் சில இன்சல்ட் மாதிரிலாம் இவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. இப்படியே போகுது. இவர் வந்து ரொம்ப கொஞ்சம் அந்த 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 சூழலை தன்னுடைய கைக்கு கொண்டு வர நினைக்கிறார். அதாவது ஊரில் ஜாலியாக சுற்றிட்டு கொண்டு அந்த மாதிரி இவர் அடிக்கிற அந்த பேச்சு, இவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாம் மற்ற அந்த 10 பேருக்கு அந்த இறுக்கத்திலேருந்து கொஞ்சம் வெளிவர உதவுது. ஒரு ஒரு கலகலப்பே இல்லாத அந்த அலுவலகம் இவர் சொல்கிற அந்த கதைகள், இவர் தான் நடந்த சில சம்பவங்கள் இதெல்லாம் பகிரும்போது அவங்க சிரிக்கிறாங்க. அந்த சூழலில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இறுக்கம் தளருது. ஒரு நல்ல நாளில் என்ன பண்ணுறாரு, சினிமாவுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஒரு நகைச்சுவை படத்துக்கு வந்து போகிறாங்க. அதில் 5 பேர் வராங்க.
2 பேர் ஒரு அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க, 3 பேர் வரலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்தவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அதாவது சினிமாங்கிறது ஒரு பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு சூழலில் இவர் கொஞ்சம் மாற்றி அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப நல்லா விவரிச்சிருந்தார். அது நல்லா ஒரு என்ஜாய் பண்ணி படிக்க முடிஞ்சது. ரொம்ப ஃபுல்லாக இந்த கதையை முழுக்கவே பெரும்பாலும் நகைச்சுவைகளோட தான் கடத்தப்பட்டிருக்கு. அந்த இடங்களும் நல்லா சிறப்பாகவே பதிஞ்சுது. கொண்டுகிட்டு போகிறாரு. போய் எல்லாரும் சினிமா பார்க்குறாங்க, கொள்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் அந்த சிஇஓக்கு தெரியுது. தெரிஞ்சவொடனே அவர் வந்து ரொம்ப கோபத்தோட இவர் வந்து கூப்பிட்றாரு. நீ எப்படி வந்து நான் கட்டுக்கோப்பாக வச்சுருந்தவங்கள வந்து நீ எப்படி சினிமாக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம் கொள்ளலாம், இது சைத்தானோட வேலை அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து திட்டுறாரு. உடனே அவரே கொஞ்சம் இது பண்ணி, இது பார்ப்பா, இந்த மாதிரி நீ பொறுப்பாக நடந்துக்கணும், இப்படியெல்லாம் பண்ணாத கொள்ளலாம் சொல்லும்போது இவர் எப்போ போவோம் எப்போ போவோம்னு இருந்தவருக்கு அது இந்த ஒரு சம்பவம் போகிறதுக்கு உண்டான ஒரு வழியை திறக்குது. ஏன்னா 6 மாதமும் முடிஞ்சிருக்கு. இவர் வந்து நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது இந்த ஒரு நிதானமாக சொல்லும்போது இதை அவர் எதிர்பார்க்கல அந்த சிஇஓ. அவர் வந்து கொஞ்சம் ஸ்டன்னாகி நிற்கிறாரு. மறுபடியும் சொல்லும்போது இல்லை ஒரு வாரம் பொறு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பொறுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு வாரம் இவருக்கு வந்து ஏற்கனவே இந்த ட்ரீட்மெண்ட்டோட ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப பழைய சாதத்தை வைக்கிறாங்க. அந்த அவருடைய தகப்பனார் வந்து ரொம்ப முன்னாடி இருந்ததோட ரொம்ப மோசமாக இருந்தது. தாய் இதெல்லாம் வந்து பழி வாங்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, அவங்க அவருடைய அந்த சிஇஓடைய மனைவி, அந்த நல்லவருடைய மனைவியோடைய ஜாக்கெட் அவங்க தைக்க கொடுத்துருப்பாங்க போல், அதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அதை வாங்கிட்டு வர வழியில் இது எதாவது பண்ணணும், போகிறதுக்குள்ளே இவங்க எல்லாரையும் பழி தீர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த செந்தட்டியெல்லாம் எடுத்து அதுக்குள்ள பூசி கொடுத்துட்றாரு. ஒன்று, இது அவங்களுக்கு உண்டான இது. அந்த பெரியவருடைய ஒரு காஸ்ட்லியான செப்பலை, ஒத்த செருப்பை ரொம்ப தூரம் காலால் ஏற்றி ஏற்றி போய் விட்டுட்டு போயிடுறாரு. அப்புறம் அந்த 2 பொம்பளை பிள்ளைங்களோட ஞாபகம் வருது. இவர் 2 பொம்பளை பிள்ளைங்களுக்கு லவ் லெட்டர் வந்து எழுதுறாரு, கன்வின்ஸ் பண்ணி கொடுக்குறாரு வேற. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறாரு. அந்த அந்த ஒரு கிளம்புறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எல்லாமே இது பண்ணி முடிக்கிறாரு. அப்போது லேப்டாப் மட்டும் இருக்குது, அதை ஒப்படைக்கணும். ஸோ அதை வந்து சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த லேப்டாப் இடையில ஒரு பேனா வச்சு டக்குன்னு மூடும்போது டேமேஜ் பண்ணி கொடுக்கணுங்கிறது இவரோட இன்டென்ஷன். அந்த மாதிரி ஒரு சத்தம் வருது, அப்படியே மூடின மாதிரி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு மறுபடியும் அந்த சிஇஓ அந்த நல்லவர் இவரை வந்து கன்வின்ஸ் பண்ண வர்றாரு. கேட்கல. சரி கேட்கல போகணும்னு சொல்லிட்டு அவர் உதவி செய்ய தான் நிற்கிறாரு. ஆனால் இவருக்கு அங்கே இருக்க அந்த அந்த ஒரு கட்டுப்பாடுல அந்த ஒரு அந்த அந்த இடம் இவருக்கு வந்து ஒத்து வரலை. ஊருக்கு வந்தே ஆகணுங்கிற ஒரு தீர்மானத்தோட வந்து இருக்கிறாரு. சரின்னு சொல்லி இவரை பொட்டி பொடிக்கெல்லாம் சுருட்டிட்டு வர்றாரு. வரும்போது கால் வருது. அதாவது கொஞ்சம் பொறு நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த அவர் வந்து வர்றாரு. இவருக்கு வேலை கொடுத்தவர் வர்றாரு. அதாவது தூரத்து சொந்த மாமா அவர் வந்து வர்றாரு. வந்துட்டு ஒரு மாதம் சம்பளத்தை வந்து கொடுக்குறாரு. இது இவர் வந்து எதிர்பார்க்கல. ரொம்ப ஒரு கனிவாகவும் பேசவும் முற்படுறாரு. அப்புறம் இன்னொன்று என்ன ஒரு பெரிய சம்பவம்னா, இவர் என்ன அந்த லேப்டாப்பை டேமேஜ் பண்ணி கொடுத்தாரோ, டேமேஜ் பண்ணுங்க இன்டென்ஷனோடு கொடுத்தாரோ, அதே வந்து இவருக்கு வந்து கொடுத்து, இதை நீ வச்சுக்க, இது இனிமேல் இங்கே தேவைப்படாது, நீ தான் யூஸ் பண்ணிட்டு இருந்த, நீயே வச்சுக்க. ஏன்னா அந்த ஆஃபீஸே வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிங்கிற மாதிரி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் அது ஹார்ட்வேர் இதுதான், அது கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் அந்த மாதிரி விற்கிற ஒரு டீல் பண்ணுற ஒரு கம்பெனியாக தான் அது போயிட்டு வந்து இருந்திருக்குது. அதுவும் இதில் வந்து ஒரு இன்டர்வியூ போர்ஷன் மாதிரி ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, கலகலப்பாக போணுச்சு. சரி, இப்போ இதுக்கு வருவோம். அந்த இவர் வந்து ஆஹா இது தனக்கு தான் கிடைக்குங்கிற ஒரு லேப்டாப்பாக இருந்தால் நான் டேமேஜ் பண்ணவே நான் யோசிச்சிருக்க மாட்டேனே, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இன்னொன்று அவர் கொடுத்த அந்த ஒரு மாதம் சம்பளம் இதெல்லாம் இவர் வந்து ரொம்ப ஒரு எதுவும் தவறான முடிவு எடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் மறுபடியும் இல்லை இல்லை கரெக்டு தாங்கிற மாதிரி திரும்புறாரு அவருடைய விஷயத்துக்கு. அந்த நல்லவர் வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்புறம் அதை திறந்து பார்க்குறாரு. லேப்டாப் எந்த டேமேஜும் இல்லை, அந்த பேனா தான் உடஞ்சிருக்குது. அதோட எடுத்து உள்ளார்க்க வைக்கிறாரு. கதையும் முடியுது. இதில் ஒரு நல்லா இருந்துச்சு இந்த இந்த கதையோடைய அந்த போக்கு, கையாண்ட விதம். பொதுவாக இந்த மாதிரி நபர்கள், அதாவது ஒவ்வொரு சமயத்துலையும் பேணக்கூடிய அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் நெறிமுறைகள்லாம் இல்லாமல் ஒரு தான் போக்கில் ஒரு ஃப்ரீயாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இளைஞனை பற்றின ஒரு பதிவு கதையாக இதை நான் உள்வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. உங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.